Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பூத்திருக்கிற சாமந்தி பூ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இன்னும் அழகாக இருக்குது. தொட்டியில் வச்சுருக்கும்போது அவ்வளோ நல்லா வரல. கீழே எடுத்து வச்ச பிறகு இது ரொம்ப நல்லா வந்திருக்குது. தொட்டியில் இருக்கும்போது கீழே எடுத்து வைக்கும்போது கோகோ பீட்டு மண்புழு உரம் நல்லா ஒரு பெரிய குழியாக வெட்டிட்டு அதில் வந்து வச்சேன்.
அழகா இருக்குது. தொட்டியில் வச்சா கூட இப்படி வரல.
தண்ணி கூட நான் டெய்லி விடுறதில்ல,
உங்கள் வீட்டில் நல்லா வந்திருக்கு.
வாரத்துக்கு 2 நாள் அந்த மாதிரி தான் தண்ணி விட்டேன் பாருங்கள். ஆனால் வந்து நல்லா எருவெல்லாம் நிறைய போட்டேன். ஆட்டு உரம், அப்புறம் வந்து கொட்டமுத்து புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் தண்ணியில் கரைச்சி ஒரு குழியை இது பண்ணி அதில் சுற்றி குழி பறித்து அதில் விட்டுருந்தேன்.
பறிச்சிட்டாங்க போல இருக்குல்ல? ஏன் பறிச்சாங்களா?
பாருங்கள், நல்லா மொட்டை எடுத்துருக்குது, பூ பூத்துருக்கு.
உங்கள் அம்மாவா?
இப்போ தான் பூ விரிய ஆரம்பிச்சிருக்குது.
அப்படியா?
சாமந்தி செடியெல்லாம் வளர்க்குறது கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா இதில் வந்து பூச்சி தாக்குதல், பூ பூத்த பிறகு பூவை வந்து அரித்து சாப்பிட்றது. பட் வந்து இந்த செடி வந்து அவ்வளோவா பாதிக்கப்படுறதில்ல பூச்சினால். இந்த செடி வந்து எப்படின்னா, ஒரு நம்ம நிறைய ஒரு செடி வச்சிட்டோம்னா அதுலேருந்து ரூட்டு போகிற பக்கம் இருந்தெல்லாம் சின்ன சின்ன குட்டீஸ் நிறைய வந்துடுவாங்க. வந்த பிறகு நம்ம அதை எடுத்து எடுத்து தனித்தனியாக வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு செடி தான் எவ்வளோ படர்ந்து இருக்குதுன்னு.
அழகா இருக்குது. தொட்டியில் வச்சா கூட இப்படி வரல.
இந்த மாதிரி செடியெல்லாம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
உங்கள் வீட்டில் நல்லா வந்திருக்கு.
நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்மக்கிட்ட இருக்க கலர்ஸை கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கலர்ஸ் வாங்கிக்கலாம். வாங்கி அந்த மாதிரி வச்சோம்னாவே போதும். பாருங்கள், இது ஏன்னா எவ்வளோ செடி வருது. ஒரு செடியிலேருந்து நூறு கணக்கில் செடியை நம்ம உருவாக்கிடலாம். இந்த செடியெல்லாம்
பறிச்சிட்டாங்க போல இருக்குல்ல?
தொட்டியில் வச்சா கூட இந்த அளவுக்கு பூக்கல, கீழே வச்ச பிறகு தான் இந்த அளவுக்கு அழகாக பூத்துருக்குது.
ஏன் பறிச்சாங்களா? உங்கள் அம்மாவா? அப்படியா?
இது நம்ம என்ன செய்யணும்னா, சுற்றி பறிக்கும்போது சுற்றி நல்லா ஒரு குழி மாதிரி பறிச்சுட்டு உரமெல்லாம் போடும்போது கொஞ்சம் வேரை விட்டு தள்ளி போடணும். வேரில் போட்டுறக்கூடாது, வேரை விட்டு தள்ளி போடணும். நம்ம எங்கே எரு போடுறோமோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரூட்டு ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் மண்புழு உரமோ அல்லது ஏதோ பூ போடும்போது தள்ளி தான் போடணும். கடலை புண்ணாக்கு, இந்த கொட்டமுத்து புண்ணாக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் கரைச்சி ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அந்த குழியில் ஊற்றி மண்ணை போட்டு மூடிடணும்.
அழகா இருக்குது.
அந்த மாதிரி மூடிட்டோம்னா நமக்கு வந்து மற்ற எல்லாம் எதுவும் பூச்செல்லாம் வந்து அது சாப்பிடாம செடிக்கு நல்லா போகும்.
தொட்டியில் வச்சா கூட இப்படி வரல. உங்கள் வீட்டில் நல்லா வந்திருக்கு.
தண்ணி விடுறது வாரத்துக்கு 2 நாள் தண்ணி விட்டாலே போதும் இந்த செடிக்கெல்லாம். தொட்டியில் இருக்கும்போது நமக்கு தண்ணி டெய்லி கூட விட வேண்டியிருக்கும் சில நேரத்தில். ஆனால் கீழே தரையில் இருக்கும்போது அவ்வளோவா நம்ம தண்ணி விடுறதுக்கு தேவை இல்லை. பாருங்கள், என்ன அழகாக பூத்துருக்குது. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பறிச்சிட்டாங்க போல இருக்குல்ல? ஏன் பறிச்சாங்களா? உங்கள் அம்மாவா?
Thank you.
அப்படியா?